அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய அட் NEET Physics பையோடன் அப்படிங்கிற இந்த காணொலி சேனல்ல இன்றைக்கு நம்ம அலை ஒளியியல் அப்படிங்கிற பாடத்துல பதிமூன்றாவது கேள்வி வந்து நம்ம பார்க்க போகிறோம். என்ன கேள்வி அப்படின்னு சொன்னா, படத்தில் காட்டப்பட்டுள்ள யங் இரட்டை பிளவு ஆய்வில் ஒரு துளை, ஒரு துளைன்னா இங்க இருக்கிறதுல இது கீழே உள்ள துளை, இது மேல உள்ள துளை, அந்த மேல உள்ள துளை கண்ணாடி ஒன்றினால் மூடப்படுகிறது எனில் மையப்பெருமம் எங்கு அமையும்? கீழ் நோக்கி இடம்பெயரும், மேல் நோக்கி இடம்பெயரும், அங்கேயே இருக்கும். கொடுக்கப்பட்ட விவரங்கள் போதுமானது அல்ல. அப்படி நான்கு தெரிவுகள் ஆப்ஷன்ஸ் நம்ம கொடுத்துருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா இரண்டு பிளவுல கீழே உள்ள பிளவுல கண்ணாடி வைக்கல, மேல உள்ள பிளவுல கண்ணாடி வைக்கல. அப்ப மேல உள்ள பிளவு இருக்கு இல்லையா, அது இங்க அதன் வழியாக அலைகள் இந்த புள்ளியை சென்று சேர்றதுக்கும் கீழே இதன் வழியாக அலைகள் போய் சேர்றதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. சாதாரண நிலையில இந்த இடத்துல எந்த பாத்து டிஃபரன்ஸுமே இருக்காது, அப்படிதானே? ஆனா இங்க வந்து இந்த கண்ணாடியை வைக்கிறதுனால ஒரு பாத்து டிஃபரன்ஸ் மேல உருவாகுது. மேல இருக்கிற மேல் வழியாக வரக்கூடிய அலைகள் வந்து ஒரு எக்ஸ்ட்ரா பாத்து டிஃபரன்ஸை எதிர்கொள்கிறது. அதிகப்படியான பாதை தூரம் வந்து அவை பயணிக்கிறது. எதனால சார் அப்படி? நமக்கு ஏற்கனவே தெரியும், ஒரு பொருள் வந்து சாரி ஒரு ஒளி அலை வந்து காற்றிலே போறதுக்கும் வேறு ஒரு ஊடகத்துல போறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. எப்படி சார் அப்படின்னு சொன்னா, காற்றில போகும்போது அது டிங்கிற ஒரு டிஸ்டன்ஸை டிராவல் பண்ணி வச்சுக்குவோம். அதே டிங்கிற தடிமன் இருக்கக்கூடிய வேறு ஒரு ஊடகம் வழியா போச்சுன்னு சொன்னா அந்த தூரத்தை வந்து நம்ம டெல்டா என்று கணக்கிட வேண்டும். Delta is equal to mu into D. பொதுவா என் நம்முடைய புத்தகத்துல ஸ்மால் என் ஒளி விலகல் எண்ணுக்கு கொடுத்திருப்பாங்க. இந்த இடத்துல சில இடத்துல மியூவும் கொடுத்திருப்பாங்க. இந்த இடத்துல மியூ என்பது ஒளி விலகல் எண், டி என்பது கண்ணாடியின் தனிம தடிமன். ஆனா ஒளி அதுக்குள்ள போகும் பொழுது அந்த டிஸ்டன்ஸ் வந்து டெல்டாவாக நாம் கருத வேண்டும், அது தூரத்தை. சரியா? அப்ப டெல்டான்னு சொல்லும் பொழுது இந்த மியூ எக்ஸ்ட்ரா சார், மியூ ஒன்னோட குறைவா இருக்குமா கூடுதல் இருக்குமா? எல்லாத்துக்குமே படிச்சிருக்கோம். கண்ணாடினா one point five, one point seven, one point three அப்படி எல்லாம் இருக்கும். அப்போ இந்த டியோட டெல்டா வந்து கொஞ்சம் அதிகமா இருக்கும். அப்போ மேல மேல இருக்கக்கூடிய பிளவு, கீழ் பிளவு மேல் பிளவு ரெண்டு இருக்குது. மேல் பிளவு தான் நம்ம கண்ணாடி பட்டையை வச்சு அடைச்சிருக்கிறோம். கண்ணாடி பட்டையை வந்து அடைச்சிருக்கோம்னா ஒளி போகாம இருக்காது, கண்ணாடியை ஊடுருவி அது செல்லும். ஆனா கொஞ்சம் தூரம் எக்ஸ்ட்ரா அந்த டெல்டாவின் காரணமாக. அந்த தூரம் எக்ஸ்ட்ரானால என்ன சார் ஆகுது, டெல்டா வந்து ஃபார்முலா வந்து இந்த பாதை வேறுபாடுக்கு ஃபார்முலா வந்து என் லேம்டா, அது நம்ம படிச்சிருக்கிறோம். இப்போ என் லேம்டாவில் என்னங்கிறது என்னது, அந்த பட்டையினுடைய அந்த ஆர்டர், மூணாவது பட்டைகளை படிச்சுட்டு இப்போ இந்த மொத்த பட்டைகளுமே இந்த பாத்து டிஃபரன்ஸ் எக்ஸ்ட்ரா இருக்கிறதுனால கொஞ்சம் அதிகப்படியான தூரம் வந்து பயணிக்கும். ஆக பட்டைகள் அனைத்தும் மேல் நோக்கி நகரும் என்கின்ற ஆப்ஷன் பி இரண்டாவது தெரிவு சரியாகிறது. இதுவரைக்கும் நம்ம இந்த பாடத்துல வந்து பதிமூன்று கேள்விகள் நம்ம முதலே சொன்ன மாதிரி பார்த்திருக்கிறோம். அடுத்த காணொலியில வேறு ஒரு பாடத்தில் மல்டிபிள் சாய்ஸ் கேள்வி கொஸ்டின் வந்து நம்ம பார்க்கலாம். அதுவரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.